Kathir, அழகா இருக்கடா, ஆளே மாறிட்ட.
அப்புறம் எப்படி போயிட்டு இருக்கு?
எதை கேட்குறீங்க? கடையவா?
ம், ஏண்டா கடை எப்படி போகுதுன்னு எனக்கு தெரியாதா? அது எதுக்குடா நான் உங்ககிட்ட கேட்குறேன்? உன் வாழ்க்கை எப்படி போகுது?
அது அப்படியே போதும் மாமா.
என்ன ஒரே ரொமான்ஸா?
ம்
என்ன மாப்பிள்ள இப்படி சலிச்சுக்கிற? இன்னும் ஒன்றும் நடக்கலையா?
பேசவே இல்லை, என்னத்த நடக்கிறது?
என்னடா சொல்ற, பேசலையா?
ம்,
அப்புறம் இவ்வளவு நாளா ரெண்டு பேரும் ரூம்ல என்னதான்டா செய்றீங்க?
அது அதான் சண்டை போடுறோம்ல, அது போதாதா?
கல்யாணம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆச்சு, இப்பவும் சண்டை தான் போடுறீங்களா? இல்லையே, என்னால நம்ப முடியலையே. ம்,
சும்மா இருங்க மாமா.
நீ ஏதோ பொய் சொல்றன்னு நினைக்கிறேன். ஆளே மாறி வந்து நிக்கிற. ரொமான்ஸ் இல்லைன்னு சொன்னா மட்டும் நம்புற மாதிரியா இருக்கு?
மாமா பேசுறதுக்கு வேற எதுவுமே இல்லையா?
டேய், புதுசா கல்யாணமானவங்கிட்ட வேற என்னத்தடா பேசுறது?
இன்னைக்குன்னு பார்த்து இந்த நேரம் ஏன் இவ்வளோ மெதுவாக போகுதுன்னு தெரில மாமா.
அட
இதுவே கடையாக இருந்தால் கடிகாரம் டக்கு டக்குன்னு அடிக்கும். காலையில் நின்னா ராத்திரி ஆயிடும்.
ஓஹோ, மாம பிளேடு போடுறேங்கிறியா?
இல்லை மாமா.
டேய், சண்டையெல்லாம் போட வேண்டியதான், அது ஒரு தனி ஏரியா. அதுக்குன்னு ரொமான்ஸ்ல குறை வைக்க கூடாது. இப்போ நானும் கஸ்தூரியும் அன்பா பேசி எப்பயாவது பார்த்திருக்கியா?
நீங்களா?
ஆ,
இல்லையே, அப்படி ஒரு சீன் கூட எனக்கு ஞாபகம் இல்லையே.
ஆனா ரொமான்ஸ்ல எங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை.
அப்படியா?
அட ஆமா மாப்ள, ரொமான்ஸ்ல மாமாவும் கில்லி, உங்க அக்காவும் கில்லி. ஆ, அட நெசமா மாப்ள.
நீங்க எப்போ வந்தீங்க?
மாப்பிள அப்புறம் பேசிக்கலாம். ஆ ம்,
என்ன ரெண்டு பேரும் ஏதோ ரகசியம் பேசிட்டு இருந்தீங்க, என்னைய பத்தின கமுக்கமாயிட்டீங்க.
நான் என் மாப்பிள்ளை கிட்ட என்னமோ பேசிட்டு இருக்கிறேன், உனக்கு என்ன? ஆளுதான் அங்க இருக்கு, ஆனா காது இங்கே தானே இருக்கு.
சரி சரி, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட வாங்க.
ஆமா, என்ன சமையல்?
நான்வெஜ்ஜில் எல்லாம் இருக்கு, எது இல்லைன்னு கேளுங்க.
யாரு நீ சமைச்சியாக்கும்?
ஆமாம், நான் தான் சமைச்சேன். அதுக்கு என்ன இப்போ?
கையை காலை கழுவிட்டு சாப்பிட வாங்க தம்பி, எந்திரிச்சு சாப்பிட வாங்க தம்பி.
சரிதான் போ, வரோம். ரொம்ப தான். ஆனா மாப்பிள்ள, உங்க அக்கா தான் சமைச்சிருக்கா. உங்க அக்கா சமையல் பண்ணா அப்படி இருக்கும், அப்படி அப்படி இருக்கும். ஆ
அட பாவி மாமா, அன்னைக்கு பொங்கலுக்கு மட்டன் வச்சா வாயில வைக்க முடியலன்னு கரிச்சு கொட்டிக்கிட்டு இருந்தீங்க.
அதெல்லாம் அப்படிதான் மாப்பிள்ள. நான் இப்பவும் சொல்றேன், உங்க அக்கா மட்டன் சமைச்சா சுமாரா தான் இருக்கும். ஆனா அத பரிமாறுவா பாரு, அடடடடடா, அதுல தாண்டா ஒரு கிக்கே இருக்கு. ஆ.
என்னென்னமோ சொல்றீங்க மாமா, ஒன்றும் புரியல.
டேய் கத்துக்கடா, மாமங்கிட்ட இருந்து கத்துக்க. ஆ, நீ கத்துக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு. சும்மா கடையிலே கிடந்தா இப்படித்தான்.
ஜெகா மாப்பிள்ள, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வாங்க கை கழுவிட்டு சாப்பிடலாம்.
ஆ சரிங்க சித்தப்பா.
வாங்க வாங்க மாப்பிள்ள,
ஆ வா மாப்பிள்ள.
ம்.
கை கழுவிட்டு வந்துடுவோம்.
ஆ
ஓ பேண்டா?
மாப்பிள்ள சாப்பிடுங்க மாப்பிள்ள. ஏ கஸ்தூரி, என்ன கறியை வச்சிருக்க? எடுத்து நிறைய வைமா மாப்பிள்ளைக்கு.
இல்லை.
வை வை.
சாப்பிடுங்க தம்பி.
Kathir, முத தடவையா மாமனார் வீட்டுக்கு விருந்துக்கு வந்திருக்க, நல்லா சாப்பிடு.
என்ன மாப்பிள்ள, சாப்பாடு நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
ஏன் தம்பி பேண்ட் சட்டை போடுன்னு தெரிஞ்சிருந்தா அதவே வாங்கியிருக்கலாம்ல. வேட்டி சட்டையை போய் வாங்கிட்டோம்.
நமக்கு என்ன தெரியும் இப்படியெல்லாம் குழாய போட்டு வருவார்னு? நாம எப்பவும் அவரை லுங்கில தானே பார்த்துருக்கோம், அதான் அப்படியே வாங்கிட்டோம். ஹம், நமக்கு யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
இப்ப வேட்டி சட்டை எடுத்து கொடுத்தா மாப்பிள்ளை நான் வேணாம் நான் சொல்ல போறான். இதை ஒரு பேச்சுன்னு பேசிட்டு இருக்கீங்களே.
அதானே, நீங்க சாப்பிடுங்க மாப்பிள்ள.
முல்ல, நல்லா எடுத்து சாப்பிடுமா, நான் போடவா?
இல்லம்மா போதும்.
ஆமா, நீ எங்க சாப்பாடு சாப்பிடுறியா இல்லையா? இந்த ஒரே மாசத்துல இப்படி கண்ணெல்லாம் டொக்கு விழுந்து என்னமோ மாதிரி இருக்க.
அதெல்லாம் நல்லா தான் சாப்பிடுறேன்.
ஹம், என்னத்த சாப்பிடுறியோ? அதான் பார்த்தாலே தெரியுதே, முகம்லாம் அப்படியே வெளிரி போய் கிடக்கு.
ஆமா சித்தி, என் தங்கச்சி என்ன முல்லைய பட்னியா போட்டுற போறா? அதெல்லாம் நல்லா கவனிச்சுக்கும். முல்லை இங்க இருந்ததை விட அங்க நல்லா தான் இருக்கா. என்ன சித்தப்பா?
ஆமா, நல்லா தானே இருக்கா?
ஆமா, அந்த வீட்டில் இருக்கிற ரெண்டு பேரும் உங்க ரெண்டு பேரோட அக்கா தங்கச்சிங்க தானே? அவங்கள விட்டு கொடுப்பீங்களா என்ன? என் முல்லை முன்னாடி எப்படி இருந்தா இப்ப எப்படி இருக்கான்னு எனக்கு தெரியாதா? என்ன முல்லை, வீட்டில் வேலை நிறையவா?
ம்
அதான் கூட்டம் நிறைய இருக்கே, எல்லாத்தையும் நீ தானே செஞ்சாகணும்.
மா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. என்னமோ அந்த வீடே என் தலையில இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்க. நான் சாப்பிடாம பட்னி கிடக்கிற மாதிரி பில்டப் பண்ணாதம்மா. நான் சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா ஜாலியா தான் இருக்கேன்.
அதான் பார்த்தோமே, இவ கடையில் நின்னதையும் தனமும் மூர்த்தி அண்ணனும் இளநியை குடிச்சிட்டு கும்மாளமாக இருந்ததையும்.
ஐயய்ய, முன்னாடி சோத்தை போட்டு வச்சுட்டு சண்டை போடலான்னு யோசிப்பீங்களா ரெண்டு பேரும்? கொஞ்சம் பேசாம இருக்க மாட்டே கஸ்தூரி.
ம் ம்
ஏமா கண்டதை எதுக்குமா பேசிட்டு இருக்கீங்க? மாப்பிள்ளை இலைய கவனிச்சு அவருக்கு என்ன வேணுமோ அதை எடுத்து வைமா.
இப்போ என்ன வேணும்?
ம், இல்லை வேணாம்.
ஏ கஸ்தூரி, கேட்டா வேண்டாம் தான் சொல்லுவார், எடுத்து வைமா. என்ன வளர்த்தாங்களோ இந்த இங்கதான் கூட தெரிய மாட்டேங்குது.
என்ன அத்தாச்சி, பார்த்து ஊத்த மாட்டியலா?
சுற்றுச்சா மாப்ள?
இல்லை மாமா, பரவாயில்ல.
இப்போ என்ன ஆகி போச்சு? கையென்ன வெந்தா போயிருச்சு.
ஏ கஸ்தூரி,
ஏன் முல்லை, நீ டெய்லி கடைக்கு போறியா?
ம்,
எம்பிட்டு நேரம் கடையில் வேலை செய்யணும், எம்பிட்டு நேரம் வீட்டில் வேலை செய்யணும்?
நான் கடைக்கு போறதே இல்லம்மா.
நாங்கள் தான் பார்த்தோமே முல்ல, கடையில் அம்புட்டு கூட்டம் இருக்கு. உங்கள் ரெண்டு பேரையும் கடையில் விட்டு போட்டு தனமும் மூர்த்தி அண்ணனும் ஜாலியாக இளநீ குடிச்சிக்கிட்டு இருந்தா நாங்கள் தான் பார்த்தோமே.
ஏய், என்ன விட்ட இடத்துல இருந்து திரும்பி ஆரம்பிக்கிற?
ம்,
அது நான் என் ஃப்ரெண்டை பார்க்க சும்மா போனேன். வியாபாரம் பார்த்ததெல்லாம் பத்து நிமிஷம் தான். அது ஒரு குத்தமா?
பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே. சும்மா எங்களுக்காகலாம் சொல்லாத.
ஆமா Kathir தம்பி, முல்லைய புடிச்சு கட்டுனீங்களோ பிடிக்காம கட்டுனீங்களோ நல்லா பாத்துக்க வேண்டாமா? உங்க அண்ணன் தனத்தை எப்படி பாத்துக்கிறாரு? jeeva அவர் பொண்டாட்டிய எப்படி பாத்துக்கிறாரு? நீங்க மட்டும் வேண்டாம் வெறுப்பா பிள்ளைய பெத்து காண்டாமிருகம்னு பேர் வச்ச மாதிரி நடத்தினா எப்படி?
ஏ கஸ்தூரி, உங்க ரெண்டு பேர்த்தையும் கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்டுக்கிறேன். மாப்பிள்ளையும் முல்லையும் சாப்பிட்டு முடிகிற வரைக்கும் பேசாம இருங்க. நீங்க சாப்பிடுங்க மாப்பிள்ள.
இதுக்கு தான் உன்னை இந்த பக்கமே வர வேண்டாம்னு சொன்னேன்.
ஆ, நானும் வரலைன்னா எங்க அத்தைக்கு யார் உதவி செய்யறதா? இலையில இருக்கிற அத்தனை ஐட்டமும் மேஜிக்ல வந்த மாதிரி தானா வந்துருமா?
நீங்க சாப்பிடுங்க.
இந்த விஷயம்லாம் இப்படி பார்க்கும்போது தானே பேச முடியுது. அங்க போனா இவ கூட அஞ்சு நிமிஷம் தனியா பேச முடியுதா? அப்படியே தானா வந்து உக்காந்துப்பா. சரி, இங்க வரும்போது பேசலான்னா அவ இன்னைக்கு தானே இங்க வந்திருக்கா. ஃபோன்லையும் பேச முடியாது. முல்லை இங்க தனியா இருந்தா தானே இதெல்லாம் பேசுறதுக்கு. எப்போ ஃபோன் பண்ணாலும் அக்கா இருக்காங்க, Kannan இருக்கான்னு சொல்ல வேண்டியது. இந்த விஷயம்லாம் இப்பதானே பேச முடியும்.
சரி பேசியாச்சுல, முல்லதான் அவங்க அந்த மாதிரி வேலை எதுவும் கொடுக்கலன்னு சொல்றாள, அதோட விடுங்களேன். சாப்பிடும்போது சும்மா நை நைன்ட்டு. மாப்பிள நீ சாப்பிடு மாப்பிள.
போதும் மாமா.
மாப்பிள்ள, இலையில வச்சது வச்சபடியே இருக்கு, சாப்பிடுங்க. இவங்களை பத்தி நினைக்காதீங்க, இவங்க எப்போதுமே அப்படித்தான். நீங்க சாப்பிடுங்க மாப்பிள்ள.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எதுல வந்தீங்க?
கார்ல மாமா.
நான் வரும்போது பார்த்தனே, கார் எதுவும் இல்லையே.
இல்லை, கார் போயிடுச்சு. திரும்ப அண்ணன்ட்ட சொன்னா அனுப்புவார்.
ஓஹோ,
கிளம்பும்போது சொல்ல சொன்னார்.
ம் ம் ம்
ம், நானும் சும்மா இருக்கலான்னு பார்த்தா விட்டாதானே. பொண்டாட்டிய வெளியில கூட்டிட்டு போகும்போது ஒரு காரை சுயமா புடிச்சு கூட்டிட்டு போறதுக்கு கூட முடியல. அதுக்கு கூட அண்ணன் தயவு தான் வேணுமா?
இதுல இப்ப என்ன இருக்கு? டிராவல்ஸ் மூர்த்திக்கு தான் தெரியும், அதனால தான் அவன் அனுப்பியிருப்பான்.
இவருக்கு வேற என்னதான் தெரியுமா?
நான் இவ்வளவு நேரம் முல்லைக்கிட்ட உள்ள பேசிக்கிட்டு தான் இருந்தேன். கல்யாணம் ஆகி இது வரைக்கும் இவளை எங்கேயுமே கூட்டிட்டு போகல, எந்த ஒரு பொருளும் வாங்கி கொடுக்கல, கை செலவுக்கு ஒரு பத்து பைசா கூட கொடுக்கல. சும்மா அங்க போய் வேலை செஞ்சுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா தூங்குறா. அது கூட ஒழுங்கா சாப்பிட்றாளான்னு தெரியல. இதுக்கு தானே நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா என் மனசு கேட்க மாட்டேங்குது. இதுக்கு எதுக்குங்க ஒரு கல்யாணம்?
அம்மா,
நீ சும்மா இரு. ஆம்பளைன்னா கொஞ்சமாவது பொறுப்பு வேணும்.
ஏய்
சும்மா பேண்ட் சட்டை போட்டா மட்டும் போதாது, பொண்டாட்டி விஷயத்துல கொஞ்சம் பொறுப்பாவும் இருக்கணும். எல்லாத்துக்கும் என்னமோ அண்ணன் சொல்றதையும் அண்ணி சொல்றதையும் கேட்டுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? ஒழுங்கா சுயமா குடும்பம் நடத்த முடிஞ்சா சொல்லுங்க, இல்லையா பேசாம இங்கே கிளம்பி வர சொல்லுங்க, நாம பாத்துக்கலாம் இவங்க ரெண்டு பேரையும்.
ஏய் என்ன மண்ணை வாரி போட்டான். ஏ மா மாப்பிள மாப்பிள
மாப்ள, என்ன மாப்ள?
நான் கிளம்புறேன் மாமா.
இப்ப அத்தை என்ன தப்பா சொல்லிச்சுன்னு அப்படியே எந்திரிச்சு போறீங்க? அத்தை அதோட ஆதங்கத்தை சொல்லுது, அது ஒன்றும் தப்பு இல்லையே.
இப்பயும் இவங்க எதுக்கு என்ன குத்தம் சொல்லிட்டு இருக்காங்க? நான் என்ன தப்பு பண்ணேன் எனக்கு புரியல. எனக்கு டாக்ஸி பிடிக்க தெரியலனா கட்டின பொண்டாட்டியை பார்த்துக்க தெரியாதுன்னு அர்த்தமா? இல்ல பாத்துக்கிறதுன்னா என்ன எனக்கு புரியல.
கட்டின பொண்டாட்டியே பாத்துக்கிறது எப்படின்னு தனத்தை அவ புருஷன் நடத்துறத பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதானே.
ஏய்
இப்பவும் அண்ணன் பின்னாடியே போயிட்டு இருந்தா எப்படி? அந்த ஆளு இவரை வச்சு நல்லா சுரண்டி பொழைச்சிக்கிட்டு இருக்காரு.
ஏய் பார்வதி,
வேலை செய்யறதெல்லாம் என்னமோ இவரு, ஆனா சொகுசா அனுபவிக்கிறதெல்லாம் அவங்க.
போதும். என்ன சொல்ல வேணா உங்களுக்கு உரிமை இருக்கு. என் அண்ணனை பத்தி பேச யாருக்கும் உரிமை இல்லை. மாமா,
என்னங்க?
மாப்ள,
மாப்பிள மாப்பிள நில்லுங்க, இன்னும் சடங்கு முடியல மாப்பிள. மாப்பிள
என்ன எதுக்குமா கூப்பிட்டிய? இப்படி அவமானப்படுத்தி அனுப்புறதுக்கா?
இப்ப யாரு உன்னை என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னா என்ன, அவங்கள சொன்னா என்ன?
என்ன முல்ல, நீ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிச்சன்ல அவர் நானும் சரியா பேசிக்கிறது இல்ல, ஏதோ இருக்கோம்னு சலிச்சுக்கிட்ட, அதனால தானே அத்தை பேசுச்சு.
ஏய்
அத்தாச்சி, அத்தாச்சி,
இப்ப அப்படியே அங்க சாயிர.
திருப்தியா? சந்தோஷமா? இப்ப சந்தோஷமா? கூப்பிட கூப்பிட நிக்காம போயிட்டார்.
அப்புறம் இலையில உட்கார வச்சுட்டு இவ்வளவு கேவலமா பேசினா யார் உட்கார்ந்து சாப்பிடுவா?
மா, நான் சொன்னேன்டாமா. நீ பேசுவாங்களான்னு கேட்ட, பெருசா பேச மாட்டாங்கன்னு சொன்ன. அதுக்காக நீ அவங்களை என்ன வேணா பேசுவியா? இவ என்னன்னா கையில குழம்பு ஊத்துறாக. மா, சாப்பிடும் போது யாராவது இப்படி? மா, அவங்க ஒண்ணு அங்க சாப்பாட்டுக்கு இல்லாம உன் வீட்டுக்கு சாப்பிட வரலமா, எனக்காக மட்டும்தான் வந்தாக. இஷ்டத்துக்கு பேசி அவங்கள.
என்னடி என்னமோ என் வீடுன்னு சொல்ற? அப்ப இது உன் வீடு இல்லையா?
எனக்கு இது வீடு இல்லம்மா, நீங்களே எனக்கு யாருமே இல்ல.
முல்ல பார்த்து பேசு முல்ல.
ஏய் முல்லை கரெக்டா தான் பேசுது. உன்னை இங்க வர வேண்டாம்னு சொன்னல, நீ இங்க வராம இருந்தாலே பாதி பிரச்சனை இருந்திருக்காது.
போதும்மா, போதும். நீங்க எனக்கு செஞ்சதெல்லாம் போதும். கூப்பிட்டு வச்சு எங்களை இப்படி அசிங்கப்படுத்திட்டியல்ல.
என்னமோ உன்னை நல்லா வச்சிருக்கிற புருஷனை நான் என்னமோ கேவலமா பேசுற மாதிரில பேசிட்டு இருக்கேன் பெண்ணி.
ஏ பார்வதி,
பாத்தியலாப்பா, ஒரு அம்மா மாதிரியா பேசுறாக? அவங்க என்ன நல்லா வச்சுக்கலன்னு உன்கிட்ட வந்து சொன்னேனா? உன்கிட்ட வந்து நின்னனா? அவங்களுக்கு தானே என்னை கல்யாணம் பண்ணி வச்சிய? அப்ப அதானே என் வாழ்க்கை. கல்யாணமும் பண்ணி வைப்பிய, வீட்டுக்கு கூப்பிட்டு அசிங்கப்படுத்துவியன்னா என்ன நியாயமா இதெல்லாம்? நான் நல்லாவே இருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ? ஓ, அப்படிதானே?
இவ்வளவு தூரம் உன்னை நினைச்சு கவலைப்பட்டு பேசிட்டு இருக்கிறேன் நானு. ஆனா நீ என்னமோ இப்படி பேசிட்டு இருக்க.
போதுமா, போதும். என்னை நினைச்சு நீங்க கவலைப்பட்டதெல்லாம் போதும். நான் அந்த வீட்டுக்கு மருமகளா போகணும்னு ஆசைப்படுறேன்னு தெரிஞ்சும் நீ முன்னாடியில இருந்தே இப்படிதான் திட்டுவ. இப்ப நான் கல்யாணம் ஆகி போன பின்னாடியும் அடிக்கடி வந்து சண்டை போட்டுட்டு தான் இருந்தேன். இப்போ உன் வீட்டுக்கு கூப்பிட்டு என்ன செருப்பால அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டேன்லமா.
முல்ல, இப்ப அத்தை என்ன அப்படி சொல்லிடுச்சுன்னு பேசுற? பார்த்து பேசு முல்ல.
என்ன சொன்னா என்ன, அவங்கள சொன்னா என்ன, எல்லாம் ஒண்ணுதான்.
போதும் போதும், உங்க எல்லாருக்கும் ஒண்ணு மட்டும் சொல்ற கேட்டுக்கோங்க. இனி இந்த வீட்டு வாசப்படிய மிதிச்சனா ஏன்னு கேளுங்க. நீயும் தெரியாம கூட அந்த வீட்டு பக்கம் வந்துடாதம்மா.
முல்ல, உனக்கு வாங்கி வச்சிருக்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு போ முல்ல.
தூக்கி குப்பை தொட்டியில போடுங்க அத்தாச்சி.
அம்மாடி முல்ல, ஏமா முல்ல, ஏமா முல்ல.
போடி போ. எத்தனை நாளைக்கு தான் இந்த ரோஷத்தோட இருக்கேன்னு நானும் பாக்குறேன். இவ ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கா.